ஐந்தருவி சனிக்கிழமை மொத்த குற்றாலத்திலே சுற்றுலா பயணிகள் ரொம்ப குறைஞ்ச அளவு தான் வந்திருக்காங்க. ஐந்தருவியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இடையூறு இல்லாம, இடைஞ்சல் இல்லாம, நெருக்கடி இல்லாம குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐந்து கிளையில இருந்தும் அற்புதமான தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. எந்த அருவியில எந்த அளவுக்கான தண்ணீர் வருது, எந்த அளவுக்கான கூட்டங்கள் இருக்குன்னு உடனேக்கு ஒன்று தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லுங்கிற பட்டனை அமைக்கி ஆளுங்கிறதையும் கொடுத்து விட்டீங்கன்னா உங்களுக்கு உடனேக்கு ஒன்று நோட்டிபிகேஷன் வந்துடும். குற்றாலம் மெயின் அருவிக்கு பக்கத்திலே சிற்றருவி. காலையில ஏழு முப்பதுக்கு திறப்பாங்க. சாயந்தரம் ஒரு அஞ்சு ஆறுக்குள்ள அடைச்சிருவாங்க. இந்த பகல் நேரங்களில் நீங்க நல்லாவே குளிக்கலாம். பெண்களுக்கு தனிப்பகுதி, ஆண்களுக்கு தனிப்பகுதி, ரெண்டு பகுதியிலுமே நல்ல ஒரு தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. ஒரு ஆளுக்கு பத்து ரூபா கட்டணம். போன்பே வசதி கூட அங்க இருக்கு. சில்லறை கொண்டு போகணும்னு அவசியம் கிடையாது. நல்லாவே தண்ணி வருது. சீசன் நல்லா இருக்கு, குளிக்கலாம். உங்கள் குற்றாலம் உங்கள் coutralam kutty அனைத்து அருவியும் தினமும் தினம் தினம் குற்றால நிலவரம் தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே அமைக்க வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் வந்து சேரும். குற்றாலத்தில் என்ன நிலவரம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பிளான் பண்ணலாம். குற்றாலம் மெயின் அருவி குடும்பத்தோட வந்த சுற்றுலா பயணிகளை விட குரூப்பா வந்த சுற்றுலா பயணிகள் அதிக அளவு இருக்காங்க. அதாவது ஆம்னி பஸ்ல வந்த சுற்றுலா பயணிகள். தற்போது மழை குறைஞ்சிருக்க குற்றாலம் பகுதியில் எல்லா அருவியிலுமே குளிக்க அனுமதி. மெயின் அருவியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஆண்களும் சரிக்கு சமமா இருந்துகிட்டு இருக்காங்க. குளிக்கலாம் நல்லாவே, தண்ணி சூப்பரா வந்துகிட்டு இருக்கு. சீசன் நல்லாவே போய்கிட்டு இருக்கு. ஜில்லுன்னு ஒரு கிளைமேட். உங்கள் குற்றாலம் உங்கள் coutralam kutty அனைத்து அருவியும் தினமும். குற்றாலத்தோட நிலவரம் தெரிஞ்சுக்கணும்னா உடனேக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமைக்கி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு உடனேக்கு உடனே நோட்டிபிகேஷன் வந்து சேரும். குற்றாலம் புலியருவி குற்றாலம் பகுதியில் மழை குறைஞ்சனால புலியருவிலையும் கொஞ்சம் நீர் வரத்து குறைஞ்சிருக்கு. ஸோ இது கோயிலுக்கு வடபுறம், கோவிலுக்கு மின்புறமும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கோயில் பின்புறம் பிரதான தடம், அதில் பெண்களுக்கு குறையா உள்ளது, ஆண்களுக்கு ரெண்டு கிளையில் குறையா உள்ளது. நடுமத்தியில் கொஞ்சம் அதிக அளவு வருது. உங்கள் குற்றாலம் உங்கள் coutralam kutty அனைத்து அருவியும் தினமும்.